ஜெர்மன் நகரில் அச்சுறுத்தலாக மாறிய பறவைகள் எடுக்கப்பட்ட நடவடிக்கையால் எதிர்ப்பு. ஜெர்மன் நகரம் ஒன்று தங்களுக்கு அச்சுறுத்தலாக கருதும் புறாக்களை மொத்தமாக ஒழிக்க திட்டமிட்டு வாக்களித்து உறுதி செய்துள்ள நிலையில் விலங்கு நல ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். உள்ளூர் ஊடகங்களில் வெளியான செய்திகளின்படி இந்த மாத தொடக்கத்தில் லிம்பர்க் என்டர்லாண்ட் நகரத்தில் நடந்த பொது வாக்கெடுப்பில் புறாக்களை அழிப்பதற்கு ஆதரவாக குடியிருப்பாளர்கள் வாக்களித்துள்ளனர். உண்மையில் புறாக்களுக்கு எதிரான சட்ட போராட்டம் என்பது பறவைகளின் கழிவுகள் தொடர்பில் எண்ணற்ற புகார்கள் நிறைந்து எழுந்த நிலையிலேயே முன்னெடுக்கப்பட்டது என கூறப்படுகிறது. இந்த புகார்களை குடியிருப்பாளர்கள், உணவக உரிமையாளர்கள் மற்றும் சந்தை விற்பனையாளர்களை பெரும்பாலும் பதிவு செய்தனர். ஜூன் இருபதாம் தேதி வெளியான தகவலில் பொதுமக்களின் இந்த முடிவை நடைமுறைப்படுத்த வேண்டுமா என்பது குறித்து ஆலோசித்து வருவதாகவே நகர நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் பொதுமக்கள் வாக்களித்துள்ள இந்த முடிவை எப்போது அமுலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது குறித்து இதுவரை முடிவெடுக்கவில்லை என்றே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு நவம்பரில் லிம்பர்க் நகரின் புறாக்களை கொல்ல ஒரு பால்கனர் நியமிக்கப்பட வேண்டும் என்று நகரசபை முடிவு செய்தது. புறாக்களை தன் பக்கம் ஈர்க்க செய்து பின்னர் அந்த பறவைகளை அவர் அப்போதே கொலை செய்வார் என்றே முடிவானது. ஆனால் இந்த விவகாரம் விலங்குகள் நல அமைப்புகளால் கடும் விமர்சனத்தை எதிர்கொண்டது. இந்த நிலையில் வியாழனன்று நகர மேயர் தெரிவிக்கையில் வாக்கெடுப்பு நடைமுறைப்படுத்துவது குறித்த இறுதி ஆய்வு இன்னும் நிலுவையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.